அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன. மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு பகவான் அதிசார பெயர்ச்சியில் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் செவ்வாயினுடைய ஆட்சி பலம், மேலும் குறிப்பாக அஷ்டமத்தை விட்டு விலகி செவ்வாய் ஒன்பதில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு, அது மட்டுமல்லாது செவ்வாய் நீச்ச நிவர்த்தி பெற்று சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. வித்யாகாரகரான புதனும் அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேலை என்பது உறுதியாகவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதத்தில் குட் நியூஸ் வரும் சிறப்பான தருணமாக இந்த தருணம் மாற்றி அமைக்கப் போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதால் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் திரும்புகிறாருங்க. பெரும்பாலும் ஐந்தாம் இடத்தில் தான் வலம் வர போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் ஐயமின்றி பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் மிக வலுவாக சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். சனியின் வக்ரம் என்பது ஏழரை சனி காலகட்டத்தில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக அமையக்கூடிய வகையில் அது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் மிகவும் வலுவாக ராகு அமர்கிறாருங்க. ராகு மிக வலுவாக அமரக்கூடிய இந்த வேலை என்பது இரட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரயஸ்தானமாக இருந்தாலும் சுப விரயம் அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. மோட்சக்காரகரான கேது யோகத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் விரைவாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் அஷ்டமத்தில் இருந்து முற்றிலுமாக விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் மங்களகாரகரான செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். குருவின் பார்வையும் அவர் மீது பதிவதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் இந்த வேளையில் பெரிய அளவிலான காரிய தடைகள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் இனிமையான தருணமாக உறுதியாகவே இந்த வேளை அமைவதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சப்தமத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுகிறார். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும். அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தை விட்டு விலகுகிறாருங்க சூரியன். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் நீச்ச நிவர்த்தி பெற்று அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உண்டு. பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். வித்யாகரகரான புதனும் அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார். சூரியன் மற்றும் புதன் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குடும்பம் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியான குரு பகவான், கேது, ராகு என பெருவாரியான கிரகநிலைகள் மட்டுமல்லாது செவ்வாய், சுக்கிரன், சூரியன் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பல சுபகாரியங்கள் தடைதாமதம் இல்லாமல் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பண விரயம் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் தடைதாமதங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கும். வீண் விரய செலவுகளை உறுதியாக தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்கள் அவற்றை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வெற்றி மிக நிறைவாக கிடைக்கும். அற்புதமான வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமையும். அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் போன்ற அனைத்துமே நிச்சயமாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை தடைதாமதமின்றி விரைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. அலுவலகம் சார்ந்த பணிகள் மனநிம்மதியையும் நிறைவையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதோடு குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பமாக பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் அமைகிறது. எதை செய்தாலும் அதை சிறப்பான வளர்ச்சியாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்கள் விரைவாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக திட்டமிட்டு நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாறுதல் குறைவில்லாமல் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உங்களுடைய லாபம் பல மடங்கு உயரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே நன்கு கணித்து அதற்கு ஏற்றவாறு சிறு சிறு செயல்பாடுகளை மாற்றுவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதால் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. மத்திய மாநில அரசின் சலுகைகள் கிடைக்கும். கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உங்களுடைய முழு திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது வருமானம் இரட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்க இருக்கிறது. நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான காரிய தடைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். புதிய வாய்ப்புகள் வருமானத்தை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் கூட்டணி உள்ளிட்டவை சாதகமாக இந்த தருணத்தில் அமைய போகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய காரியங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளில் நிச்சயமாக குட் நியூஸ் வரும் நேரமாக அமைய போகிறது மீனராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய வாழ்வில் அற்புதமான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமே இல்லை.